வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைய தினம் ஒரு பாக பிரிவினை சொத்தில் பாக உரிமை உள்ளது. அவ்வாறு பாக உரிமை உள்ள சொத்தினை மூன்றாம் நபருக்கு விற்பனை செய்தது செல்லாது அப்படின்னு சொல்லியும், அந்த பாக உரிமையை வந்து கேட்டு எவ்வாறு வழக்கு தாக்கல் செய்வது, எவ்வளவு காலத்திற்குள் வழக்கு தாக்கல் செய்வது அப்படிங்கிறத பற்றி தான் நாம் இந்த வழக்கிலிருந்து பார்க்க போகின்றோம். இந்த வழக்கு தீர்ப்பானது நமது மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றமானது கடந்த பதினொன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி வழங்கப்பட்ட தீர்ப்பாகும். இந்த வழக்கு தரப்பினர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா, கல்யாண சுந்தரம் அப்படிங்கிற ஒரு மேல்முறையீட்டு மனுதாரராகவும், ராஜகிரண் மற்றும் அதர்ஸ் அப்படிங்கிறவங்க வந்து மேல்முறையீட்டு எதிர் மனுதாரராகவும் இருக்கிறார்கள். இந்த வழக்கை நாம் பார்ப்பதற்கு முன்பு கீழமை நீதிமன்றத்தில் இந்த வழக்கு எவ்வாறு நடைபெற்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வழக்கு சொத்தானது அதனுடைய சர்வே எண் இருநூத்தி தொண்ணூற்றி எட்டு பார் இரண்டானது திருப்பூர் மாவட்டம் பல்லடம் கிராமத்தில் உள்ளது. இந்த திருப்பூர் மாவட்டம் பல்லடம் கிராமத்தில் உள்ள சர்வே எண் இருநூத்தி தொண்ணூற்றி எட்டு பார் இரண்டு சொத்தினை வந்து இந்த வழக்கில் ஐயாச்சாமி கவுண்டர் மற்றும் அவருடைய உடன் பிறந்த சகோதரரான சங்கரன் கவுண்டர் அப்படிங்கிறவங்க இவங்க இரண்டு பேரும் சேர்ந்து கடந்த மூணு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் தேதி கிரயம் பெறுகிறார்கள். பதிவு செய்யப்பட்ட கிரயம் மூலமாக கிரயம் பெறுகிறார்கள். அவ்வாறு கிரயம் பெற்றதற்கு பின்பு இந்த வழக்கு சொத்தினை மேற்படி ஐயாச்சாமி கவுண்டரும் இந்த சங்கரன் கவுண்டரும் கூட்டாக அனுபவம் செய்து வருகிறார்கள். அவ்வாறு கூட்டாக அனுபவத்திற்கு பின்பு அவர்களுடைய தேவைக்காக, பண தேவைக்காக என்ன பண்ணுகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வழக்கு சொத்தினை வந்து கடந்த இருபத்தி ஆறு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் தேதி முகமது கான் என்பவரிடம் வந்து ஒரு சிம்பிள் மார்க்கேஜ் என்று சொல்லக்கூடிய ஒரு அடைமானம் வைத்து கடன் பெறுகிறார்கள். அவ்வாறு அடைமானம் வைத்து கடன் பெற்ற பின்பு வழக்கு சொத்தினை பொறுத்து இந்த சங்கரன் கவுண்டரும் ஐயாச்சாமி கவுண்டரும் மீண்டும் வழக்கு சொத்தினை வந்து பணத்தை செலுத்திவிட்டு திருப்பாமல் விட்டுவிடுகின்றனர். அவ்வாறு திருப்பாமல் விட்டுவிடப்பட்ட வழக்கு சொத்தினை என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஐயாச்சாமி கவுண்டருடைய மனைவியான சுப்பாத்தாள் என்ன பண்ணுறாங்கன்னா, அடைமான கடன் தொகையை வந்து வட்டியுடன் அந்த முகமது கான் என்பவரிடமிருந்து திருப்பி கொடுத்த பின்பு அந்த முகமது கான் என்ன பண்ணுறாருன்னா, வழக்கு சொத்தை அப்படியே வந்து என்ன பண்ணுறாருன்னா மேடவர் பண்ணி சுப்பாத்தாள் பெயருக்கு கொடுக்கின்றார். மேடவர் அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒருவர் பெற்ற உரிமையை அப்படியே மற்றொருவருக்கு மாற்றி கொடுப்பது. அப்போ அதே அடைமானத்தை அப்படியே சுப்பாத்தாள் பெயருக்கு மாற்றி கொடுத்து விட்டு அவர் சென்று விடுகிறார். அதற்கு பின்பு இந்த வழக்கு சொத்தை என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சுப்பாத்தாலும் ஐயாச்சாமி கவுண்டரும் அவருடைய தனித்த சுவாதீனத்திலும் அனுபவத்திலும் வைத்து வைத்துள்ளனர். அதற்கு பின்பு என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மேற்படி சுப்பாத்தாலும் ஐயாச்சாமி கவுண்டரும் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த வழக்கு சொத்தினை கடந்த இருபது எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு இந்த வழக்கினுடைய வாதிக்கு வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, வாதியான இந்த கல்யாண சுந்தரம் அப்படிங்கிறவருக்கு வந்து என்ன பண்ணாங்கன்னா அந்த வழக்கு சொத்தை இருபது எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு விற்பனை செய்கின்றனர். அவ்வாறு விற்பனை செய்யப்பட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டிலிருந்தே இந்த வ சொத்தை கிரயம் பெற்ற நபர் என்ன பண்ணுறாருன்னா அவருடைய தனித்த அனுபவத்திலும் சுவாதீனத்திலும் வைத்திருந்ததாகவும் அந்த வழ கிரயம் பெற்ற சொத்து கிரயப்பத்திரத்தின் அடிப்படையில் பட்டா, சிட்டா, அடங்கல் போன்றவற்றை அவருடைய பெயருக்கு மாற்றி தனித்த அனுபவத்தில் வைத்துள்ள பொழுது இந்த வழக்கினுடைய பிரதிவாதிகள் அவருக்கு வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இடையூறு செய்வதாகவும், அதனால் இந்த வழக்கினுடைய வழக்கினுடைய பிரதிவாதிகளுக்கு எதிராக என்ன பண்ணுறாருன்னா ஒரு வழக்கை தாக்கல் செய்கின்றார். அந்த வழக்கில் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிரதிவாதிகள் வந்து எனக்கு நான் கிரயம் பெற்ற சொத்திற்கு எதிராக எந்த விதமான இடையூறும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு நிரந்தர தடையாணை பரிகாரம் கோரியும், மேலும் இந்த வழக்கு சொத்தினை கிரயம் பெறுவதற்கு பெற பெற்றதற்கு பின்பு இந்த வழக்கினுடைய பிரதிவாதிகள் அவர்களுக்கு உள்ளாகவே வழக்கினுடைய பிரதிவாதிகள் அவர்களுக்கு உள்ளாகவே ஓஎஸ் நம்பர் இருபத்தி ஒம்பது பார் இரண்டாயிரத்தி பதினெட்டு என ஒரு ஒரு வழக்கை தாக்கல் செய்து அந்த வழக்கினை வேண்டுமென்றே அவர்களுக்கு உள்ளாகவே வந்து என்ன பண்ணுறாங்கன்னு பண்ணால் எக்ஸ்பார்ட்டி டிகிரிக்கு விட்டு ஒருதலை பட்ச உத்தரவுக்கு பெற்று அந்த உத்தரவின் அடிப்படையில் அவர்கள் ஒரு தீர்ப்பை பெற்றுள்ளனர். அதனால் அந்த தீர்ப்பை பொறுத்தும் இந்த வழக்கினுடைய வாதியை கட்டுப்படுத்தாது என அறிவிக்கச் சொல்லியும் அந்த தீர்ப்பு இல்லா நிலையது என அறிவிக்க கோரியும் இந்த வழக்கை வந்து கீழமை நீதிமன்றத்தில் இந்த வழக்கினுடைய வாதி தாக்கல் செய்துள்ளார். இவ்வாறு வாதி தாக்கல் செய்து அவர் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, நான் அந்த வழக்குச்சத்தை இருபது எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு சுப்பாத்தாள் மற்றும் ஐயாச்சாமி கவுண்டரிடமிருந்து நான் கிரயம் பெற்றேன். கிரயம் பெற்ற நாள் முதல் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக நான் கிரைய சொத்தினை என்னுடைய தனித்த அனுபவத்திலும் சுவாதீனத்திலும் வைத்துள்ளேன். பட்டா மற்றும் சிட்டா அடங்கல் போன்ற கிஸ்து ரசீது போன்றவற்றை என்னுடைய பேருக்கு மாற்றம் செய்துவிட்டேன். இவ்வாறு இருக்கப்படும் பொழுது இந்த வழக்கு சொத்தில் வந்து எங்களுக்கும் பாக உரிமை உண்டு அப்படின்னு சொல்லி இந்த வழக்கினுடைய பிரதிவாதிகள் கட்சி செய்து என்னை தொடர்ந்து இடையூறு செய்து வருகின்றனர். அவ்வாறு அவர்கள் இடையூறு செய்ததை பொறுத்து எனக்கு நிரந்தர தடையாணை பரிகாரம் கோரியும் அவர்களுக்கு எந்த விதமான பாக உரிமையும் இதில் கிடையாது என்று சொல்லி அறிவிக்க கோரியும் அவர்கள் கடந்த இருபத்தி ஒம்பது ஓஎஸ் நம்பர் இருபத்தி ஒம்பது அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கை இரண்டாயிரத்தி பதினெட்டு என ஒரு வழக்கை தாக்கல் செய்துள்ளனர். அந்த வழக்கில் வந்து அவர்களுக்குள்ளாகவே வந்து அவர்கள் வழக்கை தாக்கல் செய்து அவர்களுக்குள்ளாகவே எக்ஸ்பார்ட்டி டிகிரிக்கு விட்டு ஒருதலைப்பட்ச உத்தரவை உத்தரவை பெற்று அந்த உத்தரவின் அடிப்படையில் கூட அவர்கள் அந்த பெற்ற தீர்ப்பானது என்னை கட்டுப்படுத்தாது அப்படின்னு சொல்லி ஒரு விளம்பகை பரிகாரமும் கொடுக்கப்பட வேண்டும் என இந்த வழக்கை வந்து கீழமை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்துள்ளார்கள். இவ்வாறு இவர்கள் கீழமை நீதிமன்றத்தில் இந்த வழக்கை தாக்கல் செய்வதற்கு செய்ததற்கு பின்பு இந்த வழக்கினுடைய பிரதிவாதிகள் என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவர்கள் வந்து ஒரு எதிர் வழக்குரையை தாக்கல் செய்கிறார்கள். அந்த எதிர் வழக்குரையில் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வழக்கு சொத்தானது ஐயாச்சாமி கவுண்டர் மற்றும் சங்கரன் கவுண்டர் என்பவருக்கு வந்து பாத்தியப்பட்டது அப்படிங்கிறத வந்து எந்த விதத்திலும் அவர்கள் மறுக்கப்படவில்லை. அந்த வழக்கு சொத்தினை ஐயாச்சாமி கவுண்டரும் சங்கரன் கவுண்டரும் கூட்டாக கிரயம் பெற்றதையும் அவர்கள் மறுக்கப்படவில்லை. அவர்கள் என்ன செய்கிறார்கள் பார்த்தீர்கள் என்றால், அவருடைய பண தேவைக்காக முகமது கான் என்பவரிடமிருந்து வழக்கு சொத்தை அடைமானம் வைத்துள்ளனர். அந்த அடைமான தொகையை பொறுத்தளவு இந்த ஐயாச்சாமி கவுண்டருடைய மனைவியான சுப்பாத்தாள் என்பவர் திரும்ப கொடுத்ததும் உண்மைதான், அதையும் அவர்கள் ஒற்றுக்கொள்கிறார்கள். ஆனால் அந்த வழக்கு சொத்தினை பொறுத்தளவு மே முகமது கான் என்பவர் சுப்பாத்தாள் என்பவருக்கு மேடவர் தான் செய்து கொடுத்துள்ளார். மேடவர் என்று சொன்னால் அவர் கிரயம் செய்து கொடுக்கவில்லை, அதே அடைமானத்தை அப்படியே மாற்றி அவருடைய பெயருக்கு கொடுக்கப்படும் பொழுது அது மேடவர் தான் செய்யப்பட்டுள்ளது. அதனால் மேடவர் செய்யப்பட்டுள்ள சொத்தினை பொறுத்தளவு அவர் அடைமான தொகையை பொறுத்தளவு பனிரெண்டு ஆண்டுகளுக்குள் வழக்கு தாக்கல் செய்து அடைமான தொகையை அவர்கள் திரும்ப பெறுவதற்கு மட்டும்தான் உரிமை உண்டு. அடைமான அந்த அடைமான சொத்தை அவர் மூன்றாம் நபருக்கு விற்பனை செய்வதற்கு எந்த விதமான உரிமையும் கிடையாது. அதனால் அவர் சுப்பாத்தால் பன்னிரெண்டு ஆண்டுகளுக்குள் வழக்கு தாக்கல் செய்து அவர் அடைமான தொகையை திரும்ப பெறப்படவில்லை. யாருக்கு எதிராக என்றால் ஐயாச்சாமி கவுண்டருக்கு எதிராகவும் சங்கரன் கவுண்டர் என்பவருக்கு எதிராகவும் அடைமான தொகையை திரும்ப பெறுவதற்கு மட்டும்தான் அவர் வழக்கு தாக்கல் செய்யப்பட முடியும். அவ்வாறு அவர் வழக்கும் தாக்கல் செய்யப்படாமல் பனிரெண்டு ஆண்டுகள் காலம் கடந்து விட்டது விட்டதால் அந்த அடைமானமானது அற்று போய்விட்டது. அதனால் இந்த வழக்கு சொத்தானது ஐயாச்சாமி கவுண்டருக்கும் சுப்பாத்தாளுக்கும் எந்த விதமான பாத்தியமும் கிடையாது. ஐயாச்சாமி கவுண்டருக்கும் சங்கரன் கவுண்டருக்கும் மட்டும்தான் இந்த வழக்கு சொத்தில் சரி சம பங்கு உண்டு. அதன் அடிப்படையில் இந்த வழக்கு சொத்தினை பொறுத்தளவு ஐயாச்சாமி கவுண்டருடைய சகோதரரான சங்கரன் கவுண்டர் ஆகிய என்னுடைய தகப்பனாருக்கு இரண்டில் ஒரு பாக உரிமை உண்டு. அதனால் அதன் அடிப்படையில் எனக்கு வந்து இரண்டில் ஒரு பாக உரிமை இந்த வ இந்த உண்டு அப்படின்னு சொல்லி இந்த வழக்கில் எதிர்கட்சி செய்கின்றனர். மேற்கொண்டு அவர்கள் கூடுதலாக என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஏற்கனவே ஓஎஸ் நம்பர் இருபத்தி ஒம்பது பார் இரண்டாயிரத்தி பதினெட்டு என ஒரு வழக்கு நாங்கள் தாக்கல் செய்தோம். அந்த வழக்கினை பொறுத்தளவு அந்த வழக்கில் வந்து என்னுடைய தந்தைய தந்தையரான சங்கரன் கவுண்டர் என்பவர் ஒரு உயிலை எழுதி வைத்தார். அந்த உயிலை பொறுத்தளவு எங்களுடைய சகோதரர்களுக்கு இடையே பிரச்சனை ஏற்பட பொழுது ஏற்பட்ட பொழுது அந்த உயிலை பொறுத்தளவு நாங்கள் மாண்புமிகு மாண்புமிகு முன்ஷிப் நீதிமன்றத்தில் ஓஎஸ் நம்பர் இருபத்தி ஒம்பது பார் இரண்டாயிரத்தி பதினெட்டு என வழக்கு தாக்கல் செய்து அந்த வழக்கின் அடிப்படையில் ஒருதலைப்பட்ச உத்தரவு பெற்று அதில் வந்து நாங்கள் தீர்ப்பும் பெற்றுள்ளோம். அதனால் என்னுடைய தந்தையானவர் சங்கரன் கவுண்டர் இந்த வழக்கு சொத்தை பொறுத்தளவு எங்களுக்கு சரி சம பாக அளவு உயில் எழுதினார். உயிலின் அடிப்படையில் இந்த ஒன்றாம் என்னுடைய தாயார் எங்களுக்கு செட்டில்மெண்ட் செய்து கொடுத்து விட்டார். அதனால் செட்டில்மெண்ட் ஆவணம் எங்களிடம் உள்ளது, பதிவு செய்யப்படாத உயில் ஆவணம் எங்களுக்கு உள்ளது. அதன் அடிப்படையில் இந்த வழக்கு சொத்தினை பொறுத்தளவு ஒன்றில் என்னுடைய தந்தையாருக்கு கிடைக்கப்படக்கூடிய பாக உரிமை எங்களுக்கும் கிடைக்கக்கூடியது அப்படின்னு சொல்லி கட்சி செய்து எதிர் வழக்குரை தாக்கல் செய்கின்றனர். இருதரப்பு விசாரணைக்கு பின்பு என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கீழமை நீதிமன்றம் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இரண்டு தரப்பையும் வந்து விசாரிக்கிறாங்க. விசாரித்ததுக்கு பிறகு என்ன சொல்கிறாங்கன்னா, இவர் என்ன சொல்கிறா இது என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வழக்கின் வழக்கை தாக்கல் செய்த வாதி என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வழக்கு சொத்தை பொறுத்தளவு நான் இருபது எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டே நான் சுப்பாத்தாள் மற்றும் ஐயாசாமி கவுண்டரிடம் கிரயம் பெற்றுவிட்டேன். அதனால் கிரயம் பெற்ற சொத்தினை பொறுத்தளவு நான் சுமார் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக என்னுடைய அனுபவத்தில் உள்ளது. அதனால் எனக்கு வந்து அனுபவ உரிமையும் எனக்கு உள்ளது அப்படின்னு ஒரு கட்சியையும் ஏற்படுத்துகின்றார். மேலும் இந்த வழக்கு சொத்தை பொறுத்தளவு முன்பே சங்கரப்ப கவுண்டர் கவுண்டர் ஐயாசாமி கவுண்டருக்கு எதிராக ஒரு பாகப்பிரிவினை வழக்கை வந்து கீழமை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்தது சரிதான், தாக்கல் செய்ததை ஒத்துக்கொண்டு, ஆனால் அந்த வழக்கானது இந்த வழக்கை தாக்கல் செய்த சங்கரப்ப கவுண்டர் வந்து வருகையின்மைக்காக ஏற்கனவே அது தள்ளுபடி செய்யப்பட்டு விட்டது. தள்ளுபடி செய்யப்பட்ட காரணத்தினால் அதனை வந்து இந்த இந்த வழக்கில் ஒரு ஒரு கட்சியாக வந்து பிரதிவாதிகள் எடுத்துக்கொள்ள முடியாது அப்படின்னு ஒரு ஒரு விஷயத்தையும் அவர் வந்து மறைக்கின்றார். இரண்டாவதாக இந்த ஓஎஸ் நம்பர் இருபத்தி ஒன்பது பார் இரண்டாயிரத்தி பதினெட்டு அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கை வந்து என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிரதிவாதிகள் வந்து அவர்களுக்கு உள்ளாகவே கடந்த எட்டு ஏழு இரண்டாயிரத்தி பதினாறாம் தேதி எழுதப்பட்ட உயிலின் அடிப்படையில் ஒரு வழக்கை தாக்கல் செய்கின்றனர். அவ்வாறு வழக்கை தாக்கல் செய்து இந்த பிரதிவாதிகள் மற்ற பிரதிவாதிகள் வேண்டுமென்றே ஆஜராகாமல் அந்த வழக்கை பொறுத்தளவு எக்ஸ்பார்ட்டி டிகிரி பெற்று ஒரு ஒருதலைப்பட்ச உத்தரவை பெற்று ஒரு பதிவு செய்யப்படாத உயிலின் அடிப்படையில் ஒரு ஒருதலைப்பட்ச உத்தரவை பெற்று அந்த உத்தரவின் அடிப்படையில் இந்த வழக்கு சொத்தில் அவர்களுக்கு பாக உரிமை ஒன்று உள் ஒன்று உள்ளது அப்படின்னு சொல்கிறதும் சரியல்ல அப்படின்னு ஒரு கட்சியை அளிக்கின்றார். அப்போ இருதரப்பு விசாரணைக்கு பின்பு என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கீழமை நீதிமன்றம் இந்த வழக்கினுடைய வாதி கேட்ட பரிகாரத்தை வந்து என்ன பண்ணாங்கன்னா ரத்து செய்கிறார்கள். வாதி கேட்ட பரிகாரத்தை ரத்து செய்து இந்த பிரதிவாதிகளுக்கு இந்த வழக்கு சொத்தில் வந்து இரண்டில் ஒரு பாகம் உண்டு அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பை சொல்கிறார்கள். அப்போ இரண்டில் ஒரு பாகம் உண்டு என்று சொல்லப்படும் பொழுது இந்த சங்கரப்ப கவுண்டரும் இந்த ஐயாச்சாமி கவுண்டருக்கும் கூட்டாக உள்ள சொத்து, இந்த சொத்தினை பொறுத்தளவு இந்த வழக்கினுடைய வாதி கிரயம் பெற்றது தவறு அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பை சொல்கிறார்கள். எதன் அடிப்படையில் சொல்கிறார்கள் பார்த்தீர்கள் என்றால், எட்டு ஏழு இரண்டாயிரத்தி பதினாறாம் தேதியே வந்து ஒரு பதிவு செய்யப்படாத உயில் எழுதப்பட்டிருக்கிறது. அந்த உயிலை பொறுத்து அவர்கள் என்ன பண்ணுறார்கள், அவர்களுக்குள் ஒரு வழக்கு தாக்கல் செய்து அந்த வழக்கிலும் ஒரு ஒரு உத்தரவை பெற்றிருக்கிறார்கள். அதனால் இரண்டில் ஒரு பாக உரிமை உண்டு. அதனால் வந்து மொத்த சொத்தையும் வந்து இந்த வழக்கினுடைய வாதியானவர் வாதியான கல்யாண சுந்தரம் வந்து கிரயம் பெற்றது தவறு அப்படின்னு சொல்லி தீர்ப்பை சொல்கிறார்கள். அந்த தீர்ப்பினால் பாதிக்கப்பட்ட இந்த வாதி தான் இந்த வழக்கை மேல்முறையீட்டிற்கு எடுத்து செல்கிறார். இந்த மேல்முறையீட்டு நீதிமன்றம் என்ன சொல்கிறாங்கன்னு பாத் நாம் பின்பு பார்ப்போம். அந்த மேல்முறையீட்டு நீதிமன்றம் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவர்கள் வந்து ஒரு வழக்கல் வினாக்கை அவர்கள் வந்து ஒரு நியாயமான வழக்கல் வினாக்களை எழுப்புகிறார்கள். என்ன என்னன்னு பார்த்தீங்கன்னா, அடைமானம் மாற்றப்பட்ட பின்னர் ஐயாச்சாமி கவுண்டரும் சுப்பாத்தாலும் வழக்கு சொத்தின் முழு உரிமையாளரா அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு அடைமான சொத்தை பொறுத்தளவு மேடவர் பெற்றதுக்கு பின்பு அந்த சொத்தினை பொறுத்தளவு சுப்பாத்தாளுக்கு வந்து விற்பனை செய்வதற்கு உரிமை உள்ளதா அப்படின்னு ஒரு கொஸ்டினை வந்து இஷ்யூஸை வந்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஃப்ரேம் பண்ணுறாங்க. இருபது எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் தேதி இருவருக்கும் பாத்தியப்பட்ட சொத்தில் இந்த வழக்கினுடைய வாதி முழு சொத்தையும் கிரயம் பெற்றது வந்து உண்மையா? அவ்வாறு கிரயம் பெற்றிருந்தால் அந்த கிரய பத்திரம் செல்லுமா அப்படிங்கிறத இரண்டாவது ஒரு வழக்கெழு வினாக்கையும், மூன்றாவதாக ஒரு அடைமான ஆவணம் அப்படிங்கிறது வந்து சிம்பிள் மார்க்கேஜ் தான், அதனால் சுவாதீனத்தை பெற முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அடைமானம் வந்து பேரளவில் எழுதப்பட்டு பதிவு தான் செய்யப்பட்டிருக்கிறது. அடைமான சொத்து ஒரு பொழுதும் ஒருவருக்கு ஒப்படைக்கப்படாத பொழுது அது ஒரு சிம்பிள் மார்க்கேஜாகத்தான் இருக்கப்படும் பொழுது, அவ்வாறு இருக்கப்படும் பொழுது அந்த சொத்தினை பொறுத்தளவு இவர் கிரயம் பெற்றது சரிதானா அப்படின்னு ஒரு மூன்றாவது கேள்வியை எழுப்புகிறார்கள். நான்காவது கேள்வியாக கிரயப்பத்திரமானது பிரதிவாதிகளை கட்டுப்படுத்துமா அப்படின்னு கேட்குறாங்க. ஐந்தாவதாக பிரதிவாதிகளின் இப்போ உயிலான எட்டு ஏழு இரண்டாயிரத்தி பதினாறாம் தேதி எழுதப்பட்ட உயில் உண்மையானதா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வழக்கினுடைய பிரதிவாதிகளால் தன்னுடைய தந்தையான சங்கரன் கவுண்டர் வந்து பிரதிவாதிகளுக்கு வந்து எட்டு ஏழு இரண்டாயிரத்தி பதினாறாம் தேதி ஒரு பதிவு செய்யப்படாத எழுத பதிவு செய்யப்படாத உயிலை எழுதி வைத்தது உண்மையா? அந்த உயிலை பொறுத்து இவர்கள் கட்சி செய்ய முடியுமா? அந்த உயிலை அடிப்படையாக கொண்டு இந்த வழக்கு சொத்தில் அவர்களுக்கு பாக உரிமை கேட்க முடியுமா அப்படிங்கிறதையும் கேட்கிறாங்க. மேலும் பிரதிவாதிகளுக்கு இடையே கடந்த ஓஎஸ் நம்பர் இருபத்தொம்பது பார் இரண்டாயிரத்தி பதினெட்டு என ஒரு வழக்கு ஒரு வழக்கை தாக்கல் செய்து அவர்கள் எக்ஸ்பார்ட்டி டிகிரிக்கு விட்டு அந்த எக்ஸ்பார்ட்டி ஒருதலைப்பட்ச உத்தரவின் மூலம் இந்த வழக்கை வந்து அவர்கள் எதிர்கொள்வது நியாயம் தானா அப்படின்னு ஒரு வழக்கல் வினாவையும், அதே மாதிரி ஓஎஸ் நம்பர் இருபத்தி ஒன்பது பார் இரண்டாயிரத்தி பதினெட்டில் பெறப்பட்ட உத்தரவு இந்த வழக்கினை இந்த சொத்தினை கிரயம் பெற்ற வாதியை வந்து கட்டுப்படுத்துமா அப்படின்னு ஒரு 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 வழக்கல் வினாவையும், விசாரணை நீதிமன்றத்தின் தீர்ப்பு சட்டப்படி நிலை நிற்கதா அப்படின்னு ஒரு தீர்ப்பு ஒரு வழக்கல் வினாக்களையும் எழுப்புகிறார்கள். இவ்வாறு எழுப்பியதற்கு பின்பு இந்த மேல்முறையீட்டு நீதிமன்றம் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இருதரப்பு விசாரணைக்கு பின்பும் கீழமை நீதிமன்ற உத்தரவிற்கு பின்பும் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த எக்ஸிபிட் ஏ ஒன் ஆன கிரயப்பத்திரம் சங்கரப்ப கவுண்டர் மற்றும் ஐயாச்சாமி கவுண்டரால் மூணு நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு வாங்கப்பட்டுள்ளது என்பது உண்மை. அந்த சொத்தை பொறுத்தளவு இருவரும் கிரயம் பெற்றது என்பது உண்மை அப்படின்னு ஒரு முடிவுக்கு வர்றாங்க. இருபத்தாறு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் தேதி முகமது கான் ஷஹீப் என்பவருக்கு மேற்படி இருவரும் அடைமானம் வைத்ததும் உண்மை, அதையும் ஒற்றுக்கொள்கிறார்கள். இருபது எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் தேதி மேற்படி முகமது கான் சாஹிப் ஐயாச்சாமி கவுண்டரின் மனைவியான சுப்பாத்தாள் என்பவரிடமிருந்து அடைமான தொகையை வட்டியுடன் பெற்றுக்கொண்டு அவர் பெயரிலேயே அடைமானத்தை மாற்றி கொடுத்ததும் உண்மை அப்படிங்கிறத வந்து மூணையும் வந்து உண்மைன்னு சொல்லி டிசைட் பண்ணுறாங்க. மேற்படி ஐயாச்சாமியும் சுப்பாத்தாலும் மொத்த சொத்தையும் வாதிக்கு விற்பனை செய்துள்ளனர். அதனை அடிப்படையாக கொண்டுதான் வாதி கிஸ்து ரசீது அடங்கல் ஆகியவற்றை பெற்றுள்ளதை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்துள்ளார் தாக்கல் செய்துள்ளார் அப்படின்னு அதையும் ஒப்புக்கொள்கிறார்கள். மேலும் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஐயாச்சாமியானவர் ஐயாச்சாமியானவர் மேற்படி கிரைய பத்திரத்தில் ஒரு தரப்பினர் ஆவார். அவர் பிரிவுபடாத சொத்தில் இரண்டில் ஒரு பங்கு உண்டு அப்படின்னு சொல்லப்படும் பொழுது அந்த மொத்த சொத்தான இரண்டு புள்ளி எழுபத்தி நான்கு ஏக்கரில் இந்த பிரதிவாதிகளுக்கு ஒன்று புள்ளி முப்பத்தி ஏழு ஏக்கர் பாத்தியப்பட்டதா அப்படிங்கிற ஒரு கொஷினை வந்து இஷ்யூஸை வந்து அரைஸ் பண்ணுறாங்க. அவ்வாறு அரைஸ் பண்ணப்படும் பொழுது இந்த பிரதிவாதிகள் சொல்வது என்னவென்றால், வழக்கு சொத்தை ஐயாச்சாமி கவுண்டரும் சங்கரன் கவுண்டரும் சேர்ந்து ஒரு சிம்பிள் மார்க்கேஜ் என்று சொல்லக்கூடிய ஒரு அடைமானத்தை தான் முகமது கான் சாஹிப் அவரிடம் வந்து வைத்தனர். மேற்படி முகமது கான் சாஹிப் அவர்களிடம் சுவாதீனம் ஒப்படைக்கப்படவில்லை, ஒரு பெயரளவில் தான் அது எழுதப்பட்டிருந்தது. அதனால் அனுபவ உரிமை என்பது உண்மையான மற்றொரு உரிமையாளருக்கு எதிராக வராது அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு வந்து ஒரு ஒரு வாதிடுகின்றனர். என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கூட்டு பங்குரிமையாளருக்கு இருவருக்கும் பாத்தியப்பட்ட சொத்தை ஒருவர் மட்டுமே விற்பனை செய்திருந்தாலும் அல்லது ஒரு அடைமானம் ஏற்படப்படும் பொழுது அந்த அடைமானத்தை பேரளவில் எழுதி கொண்டு பதிவு செய்யப்பட்டிருந்தாலும் அடைமான சொத்தை அடைமானம் பெற்றவரிடம் திரும்ப ஒப்படைக்காமல் அடைமானம் கொடுத்தவரிடமே இருக்கப்படும் பொழுது அதில் வந்து அனுபோக உரிமை என்பது வந்து ஒரு மூன்றாம் நபருக்கு எதிராக, கிரயம் வாங்கியவருக்கு எதிராக வந்து வராது, கிரயம் வாங்கியவருக்கு அந்த உரிமை ஏற்படாது அப்படின்னு ஒரு கட்சியை வந்து இந்த மேல்முறையீட்டு நீதிமன்றத்திலும் எடுத்து வைக்கின்றனர். அப்போ இந்த சங்கரன் கவுண்டர் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, உயிரோடு உள்ள பொழுதே அவர் ஐயாச்சாமிக்கு எதிராக என்ன பண்ணுறாருன்னா பாகப்பிரிவினை வழக்கை வந்து தாக்கல் செய்து அதில் வாதியை பிரதிவாதியாக சேர்த்துள்ளனர். அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, ஏற்கனவே ஐயாச்சாமி கவுண்டர் சங்கரன் கவுண்டர் என்ன பண்ணுறாருன்னா உயிரோடு இருக்கப்படும் பொழுதே தன்னுடைய சகோதரரான இந்த சங்கரன் கவுண்டர் சங்க சங்கரன் கவுண்டர் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா தன்னுடைய சகோதரரான ஐயாச்சாமி கவுண்டருக்கு எதிராக என்ன பண்ணுறாருன்னா இந்த வழக்கு சொத்தில் வந்து பாக உரிமை கேட்டு ஒரு வழக்கை தாக்கல் செய்கிறார். அவ்வாறு வழக்கை தாக்கல் செய்த பொழுது கூட அப்பொழுதே இந்த சொத்தை இந்த வழக்கினுடைய வாதி கிரயம் பெற்றுள்ளால் அவரையும் ஒரு தரப்பினராக இந்த வழக்கில் சேர்த்து இந்த வழக்கை தாக்கல் செய்யப்படும் பொழுது அந்த வழக்கு என்ன நடக்குது, என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் சார்பு நீதிமன்றத்தில் என்ன பண்ணுறாருன்னா இந்த வழக்கை தாக்கல் செய்த சங்கரன் கவுண்டர் வந்து நீதிமன்றத்தில் முறையாக ஆஜராகாமல் அந்த வழக்கை என்ன பண்ணுறாருன்னா தள்ளுபடிக்கு விட்டுறாரு. தள்ளுபடிக்கு விட்டதுக்கு பிறகு மீண்டும் அந்த வழக்கை கோப்பிற்கு எடுக்க சொல்லி ஒரு ஒரு ஐஏ ஒரு இடைக்கால மனுவை தாக்கல் செய்கின்றனர். அந்த இடைக்கால மனு நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ஜீரோ நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ஆகும். அவ்வாறு மீண்டும் அந்த வழக்கை புதுப்பித்து மீண்டும் அந்த வழக்கை என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா தள்ளுபடிக்கு விட்டுறார்கள். தள்ளுபடிக்கு விடப்படும் பொழுது அப்போ அந்த வழக்கு என்ன பண்ணுதுன்னா ஆரம்ப நிலையிலே வந்து என்ன பண்ணுறாருன்னா முறையாக நடத்தாமல் சங்கரன் கவுண்டர் என்ன பண்ணுறாருன்னா விட்டுறாரு. விட்டதுக்கு பிறகு இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா யாருன்னா அந்த வழக்கினுடைய பிரதிவாதிகள் எட்டு ஏழு இரண்டாயிரத்தி பதினாறாம் தேதி சங்கரன் கவுண்டர் உயிரோடு இருக்கப்படும் பொழுது எங்களுக்கு ஒரு உயிலை எழுதி கொடுத்தார். அந்த உயிலை பொறுத்தளவு எங்கள் சகோதர சகோதரிகளுக்கு இடையே வந்து பிரச்சனை ஏற்பட்ட பொழுது சங்கரன் கவுண்டரால் எழுதப்பட்ட உயிலை பொறுத்தளவு எங்களுடைய சகோதர சகோதரிகளுக்கு இடையே பிரச்சனை ஏற்பட்டு நாங்கள் நீதிமன்றத்தில் ஓஎஸ் நம்பர் இருபத்தி ஒன்பது பார் இரண்டாயிரத்தி பதினெட்டு என வழக்கு தாக்கல் செய்தோம். என் எங்களுடைய சகோதர சகோதரிகளும் கூட முறையாக நீதிமன்றத்தில் ஆஜராகாததால் ஒருதலைப்பட்ச உத்தரவு ஏற்பட்டு அந்த உத்தரவு காப்பியும் எங்களிடம் உள்ளது. அதனால் வழக்கு சொத்தில் எங்களுக்கு பாக உரிமை உள்ளது அப்படின்னு சொல்லி அதையும் இந்த நீதிமன்றத்தில் ஒரு கட்சியை செய்தார்கள் மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில். அப்போ இந்த எட்டு ஏழு இரண்டாயிரத்தி பதினாறாம் தேதி எழுதப்பட்ட உயிலை பொறுத்தளவு ஓஎஸ் நம்பர் இருபத்தொம்போது பார் இரண்டாயிரத்தி பதினெட்டில் பெறப்பட்ட தீர்ப்பு சரிதானா அப்படின்னு பார்க்கப்படும் பொழுது நீதிமன்றம் என்ன சொல்கிறார்கள் என்றால், ஒரு உயில் ஆவணத்தை பொறுத்தளவு ஒரு பதிவு செய்யப்படாத ஒரு ஆவணத்தை பொறுத்த உயிலை பொறுத்தளவு ப்ரைவேட் தான் செய்ய முடியும். நீங்கள் அது அதை பொறுத்தளவு டிக்ளரேஷன் கேட்பது என்பது எவ்வாறு சரி அப்படின்னு கேட்குறாங்க. ப்ரைவேட் பண்ணலாம், ஆனால் நீங்கள் டிக்ளரேஷன் கேட்பது வந்து எவ்வாறு சரி அப்படின்னு ஒரு கொஷினை அரைஸ் பண்ணதுக்கு பிறகு என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு உயிரின் உண்மைத்தன்மையை பொறுத்தளவு இந்திய சாட்சிய சட்டம் அறுபத்தி மூணு மற்றும் இந்திய சாட்சிய சட்டம் அறுபத்தி எட்டு மற்றும் இந்திய வாரிசுரிமை சட்டத்தின் அடிப்படையில் தான் நீங்கள் உயிலினுடைய உண்மைத்தன்மையை பொறுத்தளவு நீங்கள் வந்து நிரூபணம் செய்ய முடியும். ஆனால் இந்த வழக்கினுடைய தாக்கல் செய்த வாதி மீது நீங்கள் இந்த உயில் உண்மையானதா போலியானதா என்பதனை நிரூபிக்கக்கூடிய உரிமையை வந்து இந்த வழக்கினுடைய வாதியின் பக்கம் நீங்கள் வந்து அவருடைய மேலில் நீங்கள் சுமத்தியது தவறு அப்படின்னு சொல்லுது. அப்போ அந்த வழக்கை த கிரயம் பெற்ற நபர் வந்து கிரயம் பெற்ற நபர் தான் அந்த ஏற்கனவே இவருடைய பிரதிவாதிகளால் கொண்டு தாக்கல் செய்யப்பட்ட உயிலை பொறுத்தளவு உண்மையானதா பொய்யானதா அப்படின்னு வந்து இந்த வழக்கை கிரயம் பெற்ற நபர் தான் நீங்கள் நிரூபிக்கப்பட வேண்டும் என்று கீழமை நீதிமன்றம் சொல்லக்கூடியது தவறு. உயில் உண்மையானதா பொய்யானதா அப்படின்னு யார் நிரூபிக்கப்பட வேண்டும் என்றால் உயில் யார் உயிலினுடைய அந்த பெனிஃபிஷரி என்று சொல்லக்கூடிய அந்த பயனாளர் தான் என்ன பண்ணுறாருன்னா சகுந்த தகுந்த சாட்சிகளை கொண்டு அவர்தான் நிரூபிக்கப்பட வேண்டும். ஆனால் கீழமை நீதிமன்றம் உயில் உண்மையானதா பொய்யானதா அப்படிங்கிறத வந்து இந்த வழக்கின் தாக்கல் செய்த உயிலுக்கே சம்பந்தம் இல்லாத ஒரு நபரை வந்து நீங்கள் நிரூபணம் செய்ய சொல்ல சொல்வது வந்து தவறு அப்படின்னு ஒரு ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க. அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஓஎஸ் நம்பர் இருபத்தி ஒன்பது பார் இரண்டாயிரத்தி பதினெட்டில் பிரதிவாதிகள் என்ன பண்ணுறாங்கன்னா தனக்குள்ளேயே வழக்கு தாக்கல் செய்து பதிவு செய்யப்படாத உயிலை நடைமுறைக்கு கொண்டு வருவதற்காக வேண்டுமென்றே நீதிமன்றத்தில் ஆஜராகாமல் ஒரு ஒருதலைப்பட்ச உத்தரவை பெற்றுள்ளனர். அவ்வாறான ஒரு ஒருதலைப்பட்ச உத்தரவினை அடிப்படையாக கொண்டு வாதியினுடைய கிரைய சொத்தை வந்து நீங்கள் வாதி கிரயம் பெற்றது தவறு என்று நீங்கள் எவ்வாறு சொல்ல முடியும்னு சொல்லி இன்னொரு கொஸ்டினை அரைஸ் பண்ணுறாங்க. மேற்கொண்டு என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பிரதிவாதிகள் தாக்கல் செய்த ஓஎஸ் நம்பர் இருபத்தி ஒன்பது பார் இரண்டாயிரத்தி பதினெட்டானது இருபத்தஞ்சி பத்து இரண்டாயிரத்தி பதினெட்டாம் தேதியிலே ஒருதலைப்பட்ச உத்தரவு ஏற்பட்டுவிட்டது. வாதி வழக்கு சொத்தை கிரயம் பெற்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு. இந்த இடைப்பட்ட இருபத்தி இரண்டு ஆண்டுகளில் பிரதிவாதிகள் ஏன் வழக்கு சொத்தை திரும்பப் பெறுவதற்கு எந்த விதமான முயற்சியையும் சட்ட நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது என்று சொல்கிறார்கள். அப்போ வழக்கு சொத்தை கிரயம் பெற்றது எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் தேதியே சங்கர என்ன பண்ணாங்கன்னா ஐயாச்சாமி கவுண்டருடையும் சுப்பாத்தாளிடம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இந்த கல்யாண சுந்தரம் எனக்கூடிய வாதி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டிலே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா வழக்கு சொத்தை கிரயம் பெற்றார். கிரயம் பெற்றதுக்கு பின்பு இந்த ஓஎஸ் நம்பர் இருபத்தொம்பது பார் இரண்டாயிரத்தி பதினெட்டானது இருபத்தஞ்சி பத்து இரண்டாயிரத்தி பதினெட்டாம் தேதியே ஒரு ஒருதலைப்பட்ச உத்தரவு ஏற்படுத்தப்படுகிறது. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுலேருந்து இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வரை ஒரு இருபத்தி இரண்டு ஆண்டுகள் இருக்கிறது. இந்த இருபத்தி இரண்டு ஆண்டுகள் காலமாக தன்னுடைய தகப்பனாரான சங்கரன் கவுண்டருக்கு இந்த வழக்கு சொத்தில் பாக உரிமை உள்ளப்படும் பொழுது நீங்கள் எதற்காக ஒரு உயிலை மட்டுமே நீங்கள் கட்சியாக வைத்து, ஒரு உயிலை மட்டுமே ஒரு சான்றாவணமாக வைத்து, ஒரு உயிலை அடிப்படையாக கொண்டு உங்களுக்குள்ளே ஒரு வழக்கை தாக்கல் செய்து அந்த உயிலிலே அடிப்படையாக கொண்டு ஒரு ஒருதலைப்பட்ச உத்தரவை நீங்கள் பெற்றுக்கொண்டு இருபத்தி இரண்டு ஆண்டுகள் நீங்கள் காலதாமதம் எடுத்துக்கொண்டு எதற்காக நீங்கள் உங்களுக்கு தகப்பனாருக்குரிய பாக உரிமையை கேட்காமல் ஏன் காலதாமதம் செய்தீர்கள்? அந்த காலதாமதத்துக்கான காரணம் என்ன என்று நீங்கள் நியாயமான விளக்கத்தை நீங்கள் கீழமை நீதிமன்றத்தில் நீங்கள் சொல்லப்படவில்லை. அதனால் இந்த வழக்கு சொத்தில் ஒரு பதிவு செய்யப்படாத ஒரு உயில் சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. அந்த பதிவு செய்யப்படாத உயிலின் அடிப்படையில் ஏற்படுத்தப்பட்ட செட்டில்மெண்ட் ஆவணமும் வந்து ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. உங்களுடைய வழக்கு சொத்தை பொறுத்தளவு உங்களுடைய தந்தையாருக்கு பாத்தியப்பட்டது என்று சொல்லப்படும் பொழுது இந்த நீங்கள் இந்த வழக்கு சொத்தினை பொறுத்தளவு உங்களுடைய தந்தையாரும் உங்களுடைய உங்க உங்களுடைய தந்தையாரினுடைய சகோதரருமான ஐயாச்சாமி கவுண்டரும் கூட்டாக அனுபவம் செய்து வந்தது உண்மை என்றால் நீங்கள் எதற்காக இருபத்தி இரண்டு ஆண்டுகள் நீங்கள் காலதாமதமாக இருந்து அந்த சொத்தினை நீங்கள் வந்து வழக்கு தாக்கல் செய்வதற்கு காலதாமதத்தை ஏற்படுத்தீர்கள்? அந்த சொத்தினை திரும்ப பெறுவதற்கு நீங்கள் ஏன் ஒரு காலதாமதத்தை ஏற்படுத்தி கொண்டீர்கள் என்று சொல்வதற்கு உங்கள் பக்கம் எந்த விதமான நியாயமான விளக்கமும் இல்லை. அதனால் இந்த வழக்கு சொத்தினை பொறுத்தளவு நீங்கள் வழக்கு சொத்தினை பொறுத்தளவு வாதி ஐயாச்சாமி கவுண்டர் மற்றும் சுப்பாத்தாள் என்பவர்களுக்கு இடையே வந்து கிரயம் பெற்றது, அந்த கிரய ஆவணம் செல்லும். அதனால் இந்த வழக்கு சொத்து வந்து இந்த கிரயம் பெற்ற வாதிக்குத்தான் பாத்தியப்பட்டது அப்படின்னு சொல்லி இந்த மேல்முறையீட்டு நீதிமன்றம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா வாதியினுடைய வழக்கை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அனுமதித்து கீழமை நீதிமன்ற உத்தரவை வந்து ரத்து செய்கிறார்கள். அப்போ இந்த வழக்கில் வாதியானவர் கிரயம் பெற்றதற்கு பின்னர் பட்டா, சிட்டா, அடங்கல், கிஸ்து ஆகியவற்றை அவர் என்ன பண்ணுறாரு, மாற்றிவிட்டார். மேலும் கூடுதலாக அவர் சட்டகாலம் என்று சொல்லக்கூடிய பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக வழக்கு சொத்தில் அவர் சுவாதீனம் அவரிடம் உள்ளது, வழக்கு சொத்தில் உள்ள ஆவணங்கள் அவருடைய பெயரிலே உள்ளது. நீங்கள் இவ்வாறு இவ்வளவு ஆண்டுகள் காலதாமதமாக நீங்கள் வந்து ஒரு பாகப்பிரிவினை கோற்று கேட்டு மூன்றாம் நபருக்கு எதிராக நீங்கள் எதற்காக தாக்கல் நீங்கள் நீதிமன்றத்தை நீங்கள் நாடவில்லை, எந்த விதமான சட்ட நடவடிக்கையும் நீங்கள் எடுக்கப்படவில்லை அப்படின்னு சொல்லி இந்த வழக்கில் வந்து இந்த வழக்கினுடைய வழ வாதினுடைய வழக்கை வந்து அனுமதிக்கிறார்கள். அப்போ இந்த வழக்கிலிருந்து நாம் என்ன தெரிந்து கொள்கிறோம் என்றால், தங்களுக்கு கூட்டு குடும்பத்திற்கு பாத்தியப்பட்ட ஒரு சொத்தினை கூட்டு குடும்பத்தின் கர்த்தாவாக இருந்தாலோ அல்லது கூட்டு குடும்பத்தின் உறுப்பினர் எவராக இருந்தாலும் அந்த சொத்தினை பொறுத்தளவு மூன்றாம் நபருக்கு கிரயம் செய்து கொடுத்து விட்டார் என்றால் உங்களுக்கு தெரிய வந்த உங்களுடைய நாலேஜிற்கு தெரிய வந்த நாளிலிருந்து நீங்கள் வெகு விரைவாக நீங்கள் நீதிமன்றத்தையோ அல்லது வேறு சட்ட நடவடிக்கைகளையோ அந்த சொத்தினை திரும்ப பெறுவதற்காக நீங்கள் எல்லா முயற்சிகளையும் நீங்கள் எடுக்கப்பட வேண்டும் சட்டத்திற்கு உட்பட்டு. நீங்கள் அவ்வாறு சட்டத்திற்கு உட்பட்டு எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படாமல் நீண்ட காலதாமதத்திற்கு பின்பு ஒருவர் கிரயம் பெற்ற பின்பு அவருடைய பெயருக்கு பட்டா சிட்டா மற்ற ஆவணங்கள் அடைவும் மா மாறிய பின்பு நீங்கள் அந்த வழக்கு சொத்தில் எங்களுக்கு வந்து பாக உரிமை உள்ளது என்று நீங்கள் நீதிமன்றத்தை நாடினால் அதை பொறுத்தளவு என்ன பண்ணணும்னா நிரூபிக்கக்கூடிய பொறுப்பு யார் பாக உரிமை கேட்கின்றாரோ அவருக்கு அவருக்கு அவர் மீது தான் சுமத்தப்படுகிறது. அதனால் ஒரு காலதாமதமாக ஒரு நீதிமன்றத்தை அணுக முடியாது அப்படின்னு சொல்லி இந்த வழக்கிலிருந்து நாம் தெரிந்து கொள்கின்றோம். அதில் மேலும் இந்த வழக்கில் நாம் என்ன தெரிந்து கொள்கிறோம் என்றால், ஒரு பதிவு செய்யப்படாத ஒரு உயிலை பொறுத்தளவு நீங்கள் ஒரு ஆவணமாக வைத்து நீங்கள் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்படும் பொழுது அதனை நீங்கள் பிரைவேட் முதலில் செய்யப்பட வேண்டும். பிரைவேட் என்றால் மாவட்ட நீதிமன்றத்தில் வந்து நீங்கள் அந்த உயிலை பொறுத்தளவு பதிவு செய்யப்படாத உயிலை பொறுத்தளவு நீங்கள் பிரைவேட் மனு தாக்கல் செய்து இந்த உயிலை பொறுத்தளவு வேறு எவருக்கும் ஆட்சேபனை இருந்தால் இந்த நீதிமன்றத்தில் ஆஜராகி அந்த ஆட்சேபனையை பொறுத்தளவு நீங்கள் கட்சி செய்யலாம் என்று சொல்லி ஒரு விளம்பர பிரதியை நீங்கள் கொடுத்து அதன் மூலமாக நீங்கள் நீதிமன்றத்தில் வந்து அந்த உயிலை உறுதி செய்யலாம். உறுதி செய்ததற்கு பின்பு அந்த உயிலை வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், பிரைவேட் செய்ததற்கு பின்பு அதனை ஒரு ஆவணமாகவும் நீங்கள் ஏற்றுக்கொள்ளலாம். இந்த வழக்கில் அவ்வாறு எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படாமல் ஒரு உயிலை பொறுத்தளவு அவர்களுக்குள்ளேயே வழக்கு தாக்கல் செய்து ஒருதலைப்பட்ச உத்தரவை பெற்று அந்த ஒருதலைப்பட்ச உத்தரவின் அடிப்படையில் ஒரு செட்டில்மெண்ட் ஆவணம் எழுதப்பட்டு அடுத்தடுத்தாக ஒரு ஆவணங்களை அவர்களுக்குள்ளேயே உருவாக்கி ஏற்கனவே கிரயம் கிரயம் கொடுக்கப்பட்ட சொத்தில் பாக உரிமை என்று கேட்பது என்பது சரியான நடைமுறை இல்லாமல் மிக பெரிய சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது என்று இந்த வழக்கில் வந்து தீர்ப்பு சொல்லப்பட்டுள்ளது. அதனால் ஒரு சில வழக்குகள் ஒவ்வொ ஒவ்வொன்றாக எல்லா வழக்குகளும் எல்லா எல்லா தீர்ப்புகளும் எல்லா வழக்குகளுக்கும் பொருந்தாது. இந்த தீர்ப்பை பொறுத்தளவு நாம் என்ன தெரிந்து கொள்கிறோம் என்றால், ஒரு வழக்கு சொத்தினை கூட்டு பங்கு உரிமை உள்ள சொத்தினை மூன்றாம் நபருக்கு கிரயம் கொடுத்து விட்டால் நீங்கள் உடனடியாக நீதிமன்றத்தையோ மற்ற சட்ட நடவடிக்கைகளோ எடுக்கப்பட வேண்டும். காலதாமதமாக சென்றால் அது வந்து அவ்வாறு வழக்கிற்கு வந்து வழக்கினை நீர்த்து போகச் செய்யும் அப்படின்னு சொல்லி இந்த வழக்கின் மூலமாக தெரிந்து கொள்கிறோம். இந்த வழக்கின் விவரங்களை நான் டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் சொல்லியிருக்கேன், அதிலிருந்து நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். நன்றி நண்பர்களே.